Hi friends, good morning. நான் உங்கள் Jeno. மே தின வாழ்த்துக்கள் எல்லாருக்கும், நண்பர்கள் எல்லாருக்கும். இன்றைய நாளில் உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். உழைப்பாளி ஒவ்வொருவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். உழைப்பே உயர்வு, உயர்வே நம்மளுடைய வெற்றி. ஓகேங்களா? உழைப்பே உயர்வு, உயர்வே நம்மளுடைய வெற்றி. வாழ்க்கையில் வந்து நம்ம ஓடிக்கிட்டே இருந்தால் தான் சுறுசுறுப்பாக இருக்க முடியும், சுறுசுறுப்பாக இருக்க முடியும், ஆரோக்கியமாக இருக்க முடியும். சோர்ந்துட்டோம்னா எல்லா வகையிலையும் நம்ம சோர்ந்துடணும். ஓகேங்களா? அப்போது உழைக்கிறது வந்து ஒரு மனுஷனுக்கு முக்கியம். உடம்பு ஆரோக்கியமும் அது நம்மளை சேர்ந்துருக்கு. அப்போ தான் நம்ம நல்லா உழைச்சாதான் நல்லா வருமானம் கிடைக்கும், நல்லா செலவு பண்ண முடியும், குடும்பத்தை நல்லா பார்த்துக்க முடியும், நல்லா ஹாப்பினஸ்ஸாக இருக்க முடியும். எல்லாத்துக்கும் காரணம் வந்து நம்ம உழைப்பு தான். ஒரு ஒரு மனுஷனும் தன்னோட தன்னம்பிக்கையை அப்படியே சுமந்துக்கிட்டு ஓடிக்கிட்டே இருக்கணும், சோர்வடையாமல் உழைச்சிக்கிட்டு இருக்கணும். அதான் சொல்லுவாங்க, இன்றைக்கு விதைத்தா நாளைக்கு அறுவடை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் வந்து விதைச்சிக்கிட்டே இருந்தால் தான் நமக்கு கண்டிப்பாக அதில் வந்து நமக்கு பலன் கிடைக்கும். அப்போ விதைக்கிறதுக்கு நம்ம உழைப்பை நம்ம போடணும். உழைப்பை போட்டால் தான் அதுக்கேற்ற பலன் நமக்கு கிடைக்கும். பலன் கிடைச்சாதான் நமக்கு சந்தோஷம், நிம்மதி, ஜாலி எல்லாமே இருக்கும். இந்த மே தினத்தில் நான் என்ன சொல்ல வரேன்னா, என்னுடைய நண்பர்களுக்கு, என்னுடைய வியூவர்ஸுக்கு, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் முடிஞ்ச அளவு உழைச்சிக்கிட்டே இருங்க. முடியலன்னெல்லாம் நம்பிக்கை இழக்காமல் முடிஞ்ச அளவு எத்தனை வயசு வரலையும் நம்ம உழைக்கணுமோ உழைச்சிக்கிட்டே இருக்கணும் இல்லைங்களா? முயற்சி, இன்றைக்கி விதை போட்டால் நாளைக்கு கண்டிப்பாக அது பலன் தருங்கிறது நம்மளுடைய நம்பிக்கை. எல்லாருக்குமே நம்பிக்கை இருக்கும். அதே போல் தான் ஒவ்வொரு நாளும் நம்ம உழைச்சாதான் அதுக்கேற்ற பலனை வந்து நமக்கு கையில் நம்ம பார்க்க முடியும் இல்லைங்களா? மே தின வாழ்த்துக்கள் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுங்க, நண்பர்கள் எல்லாருக்கும் மே தின வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் சந்தோஷமான மே தின வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். நம்ம வந்து உழைப்பே உயர்வு, உயர்வே நமக்கு வெற்றியும் ஆரோக்கியத்தையும் நிறைய தரும் இல்லைங்களா? அதுக்கு தான் வந்து ஒவ்வொரு மனுஷனும் சோர்வு இல்லாமல் ஒவ்வொரு நாளும் உழைத்து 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 வாழ வேண்டும். பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே. உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே. நானாக சொல்கிறேன், சரியா? உழைக்கிறதுனால ஒரு மனுஷனுக்கும் வெற்றியையும் ஆரோக்கியத்தையும் சந்தோஷத்தையும் தான் தரும ஒழிஞ்சி நம்மளுக்கு வந்து கஷ்டத்தையும் சோதனையும் உழைப்பு வந்து தராது இல்லைங்களா? ஒவ்வொருவரும் உழைப்போம், உழைத்து கொண்டிருப்போம். இன்றைக்கு விதை போட்டால் நாளைக்கு நமக்கு வந்து அது பலனை தரும். முளைச்சி அறுவடையை நம்ம காண்போம். அதனால் ஒவ்வொரு மனுஷனும் ஒவ்வொரு நாளும் உழைச்சி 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 நம்ம வந்து வெற்றியை வந்து அடையணும். சோர்வு இல்லாமல் உழைங்க, அன்றாடம் உழைங்க. ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்துட்டு இந்த நாளை உங்களுக்கு ஒப்பு கொடுக்குறேன், இந்த நாள் ஓடுற ஓட்டம் நான் நல்லா நேராக ஓடணும், நல்லா ஓடணும் அப்படின்னு கடவுள்கிட்ட ஒப்பு கொடுத்துட்டு நீங்கள் இந்த மே தினத்தில் வந்து இன்றையில நல்லா எல்லோரும் சந்தோஷமாக இருங்க. ஹாப்பி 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 மே தின வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். Thank you friends. Okay, bye bye.